வேப்ப மரத்துலேருந்து பால் வடிஞ்சிச்சுன்றதை பல தடவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. செய்தி சேனல்களும் அதை நிறைய தடவை கவர் பண்ணியிருக்கு. அதுக்கு பின்னால் இருக்க அறிவியல் என்னன்றதை இப்போ தெரிஞ்சுப்போம். வேப்ப மரத்துக்கு அசடிராக்டா இண்டிகா அப்படின்றது அறிவியல் பேர். அது ஒரு பூச்சி விரட்டி அப்படின்றது நல்லாவே நமக்கு தெரியும். வேப்ப மரத்தோட தண்டு பகுதியில் ஒரு சின்ன கீறலோ இல்லை ஒரு வெட்டோ ஏற்பட்டுச்சுன்னா உடனே அது ஒரு கம் மாதிரியான ஒரு பொருளை, ரெசினை வெளியிடும். நிறைய மரங்கள் அது மாதிரி வெளியிடும். அது ஃபங்கஸ்லேருந்து, பாக்டீரியா தொற்றுலேருந்து அது மரத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு. இது நல்ல வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மரம். அதாவது எந்த நோய் தொற்றும் இல்லாமல் ஹெல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு மரம் செய்கிறது. இந்த கம்மு ஆம்பர்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் ஒரு மாதிரி பழுப்பு மஞ்சள் நிறத்தில் இல்லைன்னா ஒரு மாதிரி பியூராக ஒரு டிரான்ஸ்பரண்டான நிறத்தில் தான் பொதுவாக இருக்கும். ஆனால் அப்படி வெள்ளை நிறத்தில் ஏன் பால் மாதிரி அது வடியுதுன்னா, ஒரு மரம் நல்லா பெருசாக முத்துனதுக்கப்புறம் அதில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச்சிக்கொல்லி தான், பூச்சி விரட்டி தான்றதுனால அந்த வேப்ப மரத்தை எந்த விதமான பாக்டீரியாவுமே தாக்காது, எந்த விதமான பூஞ்சையுமே தாக்காதுன்னு அர்த்தம் இல்லை. அதையும் ஒரு சில பாக்டீரியாக்கள் தாக்க தான் செய்யும். உதாரணமாக அக்ரோபாக்டீரியம் டியூமஃபேசியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்குது. இது போயிட்டு அந்த மரத்தோட முக்கியமாக அந்த தண்டு பகுதியை போயிட்டு தொலைச்சி தாக்கும். பொதுவாகவே மரங்களோட தண்டு அது வெளியில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸால் மூட கவர் பண்ணப்பட்டிருக்கும். அதை தொலைச்சி உள்ளே போனால் அதுக்குள்ளே அந்த மரத்தோட உயிரோட்டத்தோட இருக்கக்கூடிய செல்கள், அந்த தண்டு, அந்த டிஷ்யூஸ் அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதை ஒரு பாக்டீரியா போய் தொடர்ச்சியாக தாக்கும் போது அந்த இடத்துல டியூமர் மாதிரி, எப்படி நமக்கு கேன்சர் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கட்டியை உருவாக்கிறோம். அந்த பாக்டீரியா தொடர்ச்சி அந்த இடத்த தாக்கி தாக்கி அந்த கட்டிக்குள்ள அந்த பாக்டீரியாவால் தொடர்ச்சியாக ஃபெர்மெண்டேஷன் பண்ணப்பட்ட அந்த திரவம், பால் மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிற திரவம் அப்படியே சேர்ந்து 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 இருக்கும். இப்போ சுற்றுப்புறத்தில் அதிகமான ஈரப்பதம் இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்தோட தண்டு கொஞ்சம் குளிர்ச்சியில் அப்படியே இறுக ஆரம்பிக்கும். அப்போது அந்த இடத்துல ஒரு சின்ன வெடிப்பு ஏற்பட்டு அந்த பால் மாதிரியான அந்த திரவம் தொடர்ச்சியாக வழிய ஆரம்பிக்கும். இது சில நாள் சில நாட்கள் வரைக்கும் கூட இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த பால் மாதிரியான திரவம் வடிகிறத பார்க்குறவங்க தான் இந்த மாதிரி வேப்ப மரத்துலேருந்து பால் வருது அப்படின்னு நினச்சிடுறாங்க. இதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று, அந்த பால் மாதிரியான திரவத்தை சில பேர் எடுத்து குடிக்கிறது, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் மருந்து மாதிரி அப்ளை பண்ணிக்கிறதுலாம் பண்ணுறாங்க. ஆனால் டேரெக்டாக அதை அப்படி பயன்படுத்துறதுனால நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அதில் ரொம்ப சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் இருக்கலாம், அது வேறு மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் அப்படி பண்ணுறது தப்பு. இது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் தான். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி அது தூய்மையான ஒரு பசும்பால் மாதிரியான பால் கிடையாது. மரம் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக வடிக்கக்கூடிய ஒரு திரவம்.